ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ஆறு. இந்த ரிசல்ட் நேற்று வந்திருந்தால் பாக்ஸ் எட்நூற்றி நாற்பத்தி ஆறு. அப்புறமா ஃபோர் ஷீட் ஃபோர் ஷீட் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு நாற்பத்தி ஆறு அறுபத்தெட்டு நாற்பத்தி ஆறு. இந்த ரிசல்ட் நேற்று வந்திருந்தால் ஒரு மாஸ் வின்னிங், சூப்பர் வின்னிங். நேற்று நான் வீடியோ கொடுக்கும்போது சொன்னேன், ஏ போர்டில் எட்டு ஆறு ரெண்டு இந்த நம்பரை தவிர்த்து வேறு நம்பர் வராதுன்னு சொன்னேன். அதில் எனக்கு ஸ்ட்ராங் நம்பர் எட்டு ரெண்டு சொன்ன சொன்ன மாதிரி ஏ போர்டு எட்டு, ஆல் போர்டு எட்டு, நாற்பத்தி ஆறு டோட்டல் மிஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வாங்க கெஸிங் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டைமண்ட்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் ஷாட். அந்த நம்பர் வரதோ இல்லையோ, அந்த ஒரு நம்பர் ஃபோர் டிஜிட்டு அஞ்சு செட்டு ப்ளே பண்ண போகிறேன்னா அதே நம்பர் நான் உங்களுக்கு தரேன், அது உங்கள் விருப்பம். நான் வந்து எட்டு மணிக்கு ஷோக்கு கெஸ்ஸிங் எடுத்து வச்சுட்டேன். இருந்தாலும் இந்த சார்ட்டை வச்சு ரொம்ப நேரமாக யோசித்தேன். யோசித்து பார்க்கும்போது உள்ள உள்ள நான் டிஏல டிஏ பிசி, இது ஃபோர் டிஜிட், இது ஏபிசி, உள்ள பக்கா நம்பர் ஒன்று சிக்கிடுச்சு. பிசி தான் டவுட்டாக இருந்துச்சு. டக்குன்னு பார்த்தா ஒரு நம்பர் வந்துச்சு. அந்த ஒரே ஒரு நம்பர் நாலு நம்பர் எடுத்து வச்சுருக்கேன். அந்த நம்பர் நான் அஞ்சு செட்டு ப்ளே பண்ண போகிறேன். உங்களுக்கு நான் போஸ்ட்டு தரேன், நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், பண்ணாமல் போங்க, அதான் இவங்க விருப்பம். இருபத்தி ஆறு பதினொன்று இருபத்தஞ்சி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வரும்னு ஒரு மனசுக்குள்ளே தோணிட்டே இருக்குது. வந்தாலும் சந்தோஷம், வரலன்னா ஆறுதல், அவ்வளோதான். ஏன்னா அந்த நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. வந்த நம்பர் தான் ஃபோர் டிஜிட்டில் பெண்டிங். அது சும்மா ஒரு கற்பனை பண்ணி பார்த்தேன். அப்படியே ஒரு ஃபோர் டிஜிட் வந்துச்சுன்னா ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா வந்துடும் கையில். ஏ போர்டு நாலு ஜீரோ, பி போர்டு ஏழு எட்டு ஜீரோ, சி போர்டு ஒன்று ஒன்பது. நான் எடுத்த ஃபோர் டிஜிட் பார்த்தீங்கன்னா ஏபிலே மேட்ச் ஆகாது. ஆல் போர்டு ஜீரோ எட்டு டூ டிஜிட் டூ டிஜிட் வேணாம். ஏபிசி நானூற்றி எழுபத்தொன்று எழுபத்தொம்போது எண்பத்தொன்று எண்பது ஒன்பது ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்பது ஜீரோ எழுபத்தொன்று எழுபத்தொன்பது எண்பத்தொன்று எண்பத்தொன்பது ஜீரோ ஜீரோ ஒன்று ஒன்பது. இந்த நம்பர் கூட டிஆரில் அடிக்கடி வந்துச்சு, கேரளா வரல. கேரளா வரதான்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு டைமண்டில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் நீங்கள் வீடியோ பார்த்தா அங்கே பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்கும், ஜாயின் அதை கிளிக் பண்ணால் சில்வர் கோல்டு டைமண்ட் வரும். டைமண்ட் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. All the best, good luck.